வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். lagaramstudios நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய ஸ்தலம்னே அப்படி சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே மெயினாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தர்ப்பராணேஸ்வரர்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமான, அதுக்கு அவருக்கு ஒரு பேருக்கே தர்ப்பராணேஸ்வரர்னு சொன்னாவே தர்பை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் அந்த பேரே வந்தது அப்படிம்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அமைப்பே வந்து தர்பையோட வடிவத்தில் தான் இருக்கும். அதாவது தர்பையோட அமைப்பு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது இன்றைக்கி அது நிதர்சனமான உண்மை. அது இந்த ஆலயம் வந்து இன்றைக்கி எல்லாராலையும் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு ஆலயம். பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த சனீஸ்வரரை பார்த்தாவே ஒரு பெரிய ஒரு பயம் இருக்குது ஆக்சுவலாக பார்த்தா. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான காடுன்னா ஒரு சனீஸ்வரர். உண்மையில் சொல்லணும்னா சனீஸ்வரரை தனியாக வைத்து உபாசனை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, உபாசகர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு அது விசேஷமான ஒரு விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் தராசு சின்னத்தில் தான் வந்து சனீஸ்வரர் உச்சம் பெறுவார். அப்போ அவங்கவுங்க செஞ்ச கர்ம பலனுக்கு அடிப்படையில் தான் பலன் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து ஆலயத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம பயப்படக்கூடிய விஷயம் ஏழரை சனி, அஷ்டமத்த சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி. இது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து 30 வயசுக்குள்ளே 15 வருஷம் நடந்தே ஆகும். இதை பல முறை நம்ம மீடியாவில் சொல்லியிருக்கோம். 60 வயசுக்குள்ளே 30 வருஷம் நடக்கும். இது ரொம்ப கஷ்டமான காலம் அப்படின்னா எப்படி ஒருத்தர் தொழிலையோ வாழ்க்கையிலையோ முன்னேற முடியும்? ஆனால் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா அனுபவங்களை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம்னு சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம் தான் சொல்லணும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் கல்யாணம் நடக்கிறது, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறது, வீடு வாங்குறது, புதுசாக 2 வீலர்லேருந்து 4 வீலருக்கு மாறுறது, எல்லாமே இந்த காலகட்டங்களாக இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே ஒரு அனுபவம் வந்து கவனித்து பார்த்தா தான் புரியும். சும்மா சொல்கிறத மட்டும் கேட்டால் அதில் உண்மை இருக்குமா, இல்லை ஏதோ சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மன அமைப்பு தான் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டாவே நம்ம ஏழரை சனிக்கு தான் போகணும், அஷ்டமத்து சனிக்கு தான் போகணும், கண்டக சனி நடந்தால் தான் போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு சனி திசை நடக்கும்போது அந்த சனி பகவான் வந்து தொல்லை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தொல்லை அவர் கொடுக்குறதுல கர்மா அடிப்படையில் தான் பலன் செய்கிறார். அதுவும் உங்களுக்கு சிரமமாக இருந்தால் நீங்கள் சனி திசை நடக்கும்போது சனி பகவானுடைய சாரம் பெற்ற திசைகள் நடக்கும்போது கூட நீங்கள் சனீஸ்வருடைய ஆலயத்துக்கு போகலாம் கண்டிப்பாக. சரி, இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்காலில் இருக்குங்க. காரைக்கால்னால் பாண்டிச்சேரியுடைய பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில், பாண்டிச்சேரியுடைய அந்த யூனியன் பிரதேசத்துக்குள்ளே தான் இந்த காரைக்கால் வருது. இந்த காரைக்காலோட ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் இருக்கார். இங்கே உள்ள கணபதிக்கு பேர் சொர்ண கணபதின்னு பேர். இங்கே வந்து நளனுடைய மனைவி வந்து ஒரு அரசகுமாரி. அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்காக பல தேவர்கள் போட்டி போட்டதாகவும், அப்போ தேவர்களை மீறி நளனை விரும்பி கல்யாணம் பண்ணதாகவும், அதனால் தேவர்கள் போய் சனீஸ்வர பகவான்கிட்ட போயிட்டு நளனை படாத பாடுபடுத்துன்னு சொன்னதாகவும், அவர் எப்போவுமே கர்ம அடிப்படையில் பணியாற்றக்கூடியவர். அந்த டைமில் வந்து இவங்க சொன்னதுக்காக தேவர்களே சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி நலனை படுத்தியதாகவும், ஆனால் நளன் வந்து பல செல்வங்களை இழந்து ரொம்ப இப்போ நம்ம சொல்கிறோம்ல நடுத்தருவுக்கு வந்துட்டார்னா அந்த மாதிரி வந்துட்டதாகவும், அதனால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கடுமையாக போய் சிவபெருமானை வழிபட போக அவர் சிவபெருமான் வந்து சனீஸ்வரரை தண்டித்ததாகவும், சனீஸ்வரோட சக்தி அங்கே இழந்ததாகவும், அதனால் அங்கே போயிட்டால் சனீஸ்வருடைய கெடுபலன் நமக்கு வராதுங்கிற ஒரு ஐதீகம் அந்த ஆலயத்தில் இருக்குது. அப்போ சனீஸ்வரர் வந்து தன்னுடைய சக்தியை வந்து இது பண்ணிக்கிறதுக்காக தர்பையின் மேல் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி சனீஸ்வருடைய பலத்தை வந்து திரும்ப அவர் எடுத்துக்கிட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ரெண்டாவது வந்து சனீஸ்வரர் பாருங்கள், ஈஸ்வர பட்டம் கிடைச்சதே சனீஸ்வரருக்கு தான். ஆனாலும் அந்த இடத்துல வந்து சனீஸ்வரரை போய் வழிபட்டால் நல்ல சக்திங்கிறது பல காலமாக பல ஆண்டுகளாக 100 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் யாருமே வந்து சனீஸ்வரரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் கர்மா அடிப்படையில் செயல்படக்கூடியவர். இந்த காலகட்டங்களில் தான் போகணும்னு இல்லை. நீங்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறை அந்த ஆலயத்துக்கு tamilnadu டில் இருக்கவங்களோ எங்கே இருக்கவங்களோ அந்த பக்கம் போகும்போது போனாவே அவங்க வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம், உண்மையும் கூட. ஏன்னா ஒரு தனிப்பட்ட வைப்ரேஷன் அங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் அது. ஒரு பாடல் பாருங்கள், போகமாத்த பூன்முளையான்னு ஆரம்பிக்கும் தேவாரத்தில். இந்த பாடலை வந்து நீங்கள் என்னவா நடக்கட்டும், நீங்கள் டெய்லி ஒரு முறை இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணி பாருங்கள், இல்லை 3 முறை பதிகத்தை பாராயணம் பண்ணி பாருங்கள், ஒரு 48 நாள் பண்ணி பாருங்கள். எந்த காரியம் தடைபட்டிருக்கோ அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடச்சிரும். சரி, இந்த ஆலயத்தை வழிபடுவதற்குன்னு சிறப்பான முறை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆலயத்தில் போய்ட்டு இந்த நலன் தீர்த்தத்தில் நீராடிட்டு அப்புறம் வந்து ஆலயத்துக்கு போய் வழிபடணும். அங்கே உள்ள அந்த நலன் தீர்த்தத்துக்கு பக்கத்துலேயே பைரவர் இருக்கார், விநாயகர் இருக்கார். விநாயகரையும் பைரவரையும் வணங்கிட்டு அங்கே வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் எள், அதுக்கப்புறம் வந்து அந்த துணி இதெல்லாம் கொடுக்குறதாகவும், அங்கே போய் அந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு அந்த துணிகளை வந்து அங்கேயே போட்டுட்டு வேறு புது துணிகளை மாற்றிக்கிட்டு ஆலயத்துக்கு போகணுங்கிற ஒரு இதை வச்சுருக்காங்க. நடைமுறையில் இது சரியாக தவறான்னு பார்த்தீங்கன்னா, பழைய மூல நூல்கள் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க சொல்கிறது என்ன, நீ சனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாரம், அந்த திருநள்ளாறு போகிறதுக்கு 1 வீக், நம்ம சனீஸ்வரர் கோயில்னு வச்சுப்போம். அது வந்து சிவன் கோவில் தான், அது சிவனுக்கு தான் அங்கே முக்கியத்துவம், நம்ம அப்படியே வச்சுப்போம்.
போகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே விரதம் இருக்க சொல்கிறாங்க. 11 நாட்களுக்கு முன்னாடியே அசைவம் சாப்பிட, விரதம்னா நான் அசைவம் சாப்பிடாம ஒரு சுத்தபத்தமாக இல்லறம் இல்லாமல் போயிட்டு அந்த 11 நாள் கழித்து, மினிமம் 11 நாள், அதிகபட்சம் அவ்வளோ வேணால் இருக்கலாம், போயிட்டு அந்த ஆலயத்தில் நீராடிட்டு வரணுங்கிற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இந்த நீராடக்கூடியதுங்கிறது வந்து இதில் ஒரு சர்ச்சை இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு முறை மீடியாவில் அதை பற்றி சொன்னேன். என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு 10 பேர் குளித்தா பரவாயில்லைங்க. நதியாக இருந்தால் நீங்கள் எத்தனை பேர் குளித்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து சபரிமலை போகிறவங்க பம்பா நதியில் குளிப்பாங்க. அது வந்து ஓடக்கூடிய நீர், அது அதோட பிஹெச் லெவல் வேறு. இப்போ கங்கை நீரோட பிஹெச் லெவல் வேறு. இப்போ இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் குளித்து இதுக்குன்னே அந்த துணிகளை அங்கே கழட்டி போட்டு அதை எடுக்கிறதுக்கே ஒரு ஊழியர்களை நியமித்து இதெல்லாம் பண்ணும்போது அங்கே இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொன்னேன். அதை நிறையா பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்கிட்ட ஒரு பெரிய விஐபி கேட்டார், பேர் சொல்ல நான் வேண்டாம், அது ஏன்னா நம்ம மீடியாவில் சொல்லக்கூடாதுல்ல பேரை. அவர் கேட்டார், நான் அது மாதிரி திருநள்ளாறு போய் அந்த குளத்துல குளிச்சுட்டு நான் போயிடுறேன், நான் செக்யூரிட்டியோட தான் போகிறேன்னாரு. நான் சொன்னேன், இந்த அது வந்து சார் வந்து டாக்டரை பாருங்கள் சார்னு ஒரு ஸ்லேடையா. என்ன இப்படி சொல்கிறீங்க, கோயிலுக்கு போகிறதே தப்பா, அந்த கோயிலுக்கு போனால் டாக்டரை பார்க்குற மாதிரி வந்துடுவா, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க சார், நீங்கள் அந்த கோயில் குளத்தில் வந்து குளிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது, ஆயிரக்கணக்கான பேர் குளிக்கிறாங்க. ரொம்ப ஒரு கோவில் குளங்கிறது வந்து புண்ணிய தீர்த்தம் தான், அதில் எந்த மாற்றமும் அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நீங்கள் வைரவம்பட்டியில் போயிட்டு அந்த குளத்தில் உள்ள தண்ணீர் எடுத்தீங்கன்னா வித்தியாசமாக டேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு கலந்த புளிப்பு கலந்த சுவை இருக்கும். அது வந்து நோய் நிவாரணி. அந்த தண்ணி எடுத்து குடிப்பாங்க. தண்ணி பார்த்தா கலங்கலாக இருக்கும். வைரவம்பட்டியில் திருப்பத்தூர் மாவட்டம், நான் சொல்கிறது வந்து இது நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் பக்கத்தில் உள்ள திருப்பத்தூரில் உள்ள வைரவம்பட்டியில் குளத்து நீருக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அங்கே வந்து குளிக்கிறது இல்லை, நிறைய பேர் அந்த தண்ணியை குடிப்பாங்க. அது ஒரு தீர்த்தம். அதாவது தீர்த்தம்ங்கிறது என்னென்னா குடிக்கிறதுக்கு. அதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் தலையில் தொளிப்பாங்க. தொளிக்கக்கூடாது, குடிக்கணும். தீர்த்தம்னா குடிக்கிறது. அதுக்கு பேரே நல தீர்த்தம் தான் பேர் ஆக்சுவலாக. அந்த தண்ணியை சுத்தமாக தான் நம்ம குடிக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக எக்கச்சக்கமான பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் குளித்தா பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் குளித்தா என்ன ஆகுது? அது ஓடுற நீர் கிடையவே கிடையாது அது. அதனால் வந்து அதனால தான் நம்ம அதுக்கான கருத்துக்களை சொன்னோம். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இவங்களுக்கு ஒரு திருப்தி என்னங்க, நீராடினா தான் திருப்திங்கிற மாதிரி ஒரு மன அமைப்பை உருவாக்கிட்டாங்க. எல்லாமே ஒரு மன அமைப்பு தான். இப்போ ராமேஸ்வரம் போனால் நம்ம தீர்த்தத்தில் நீராடினா தான் நமக்கு ராமேஸ்வரம் போனதாக ஒரு கணக்கே நம்ம வச்சுருக்கோம் மைண்டில். ஸோ அதில் நிறைய தர்க்கங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது இருக்கட்டும் அப்படியே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் எடுத்து சும்மா தலையில் தெளிச்சுக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம ஒரு வாரம் விரதம் இருங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது முடிஞ்சால் இருக்கலாம். இல்லை இந்த பக்கம் போகிறேன் நான் கும்பிட்றேன் அப்படின்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து போய் நீங்கள் சனீஸ்வரருடைய ஆலயத்தில், அதாவது சிவபெருமானுடைய ஆலயத்தில் உள்ள சனீஸ்வரர் முதல்ல போயிட்டு சொர்ண கணபதியை வழிபட்டு அங்கே உள்ள கல்யாண முருகன், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தடை, ஜாதகத்தில் திருமண தடை இருந்தால் அங்கே உள்ள கல்யாண முருகனை வழிபடுங்க. அதே மாதிரி கல்யாண முருகன் புதுக்கோட்டை பக்கத்தில் விராச்சலைங்கிற ஒரு ஊரில் வந்து கல்யாண முருகன் இருக்கார். திருமணத்துக்காகவே உரிய முருகன் அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அதே போல் வந்து அதை பற்றி நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். இங்கே வந்து அந்த கல்யாண முருகனை வழிபடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு விட்டு வந்து சனீஸ்வரர் வழிபட்டு முடிஞ்சால் இந்த பாடல் போகமாத்த பூன்மலையார் தன்னோடுன்னு வரும். அந்த பாடலை வந்து பதிகத்தை ஒரு முறையோ 2 முறையோ 3 முறையோ 11 முறையோ பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. அங்கே வந்து பொதுவாக ஒரு வழக்கம் என்னென்னா, அன்னதானம் பண்ணுறது நல்லதுன்னு ஒரு வழக்கம். அதில் சில முரண்பாடுகள் இருக்குது. என்னென்னா, அங்கே பண்ணக்கூடிய அன்னதானம் நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டாங்க, நிறைய பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த ரொட்டேட் ஆகுது. எப்படின்னா, அந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, அந்த வாங்குறவங்க திருப்பி கொண்டு வந்து சாப்பாடை அங்கேயே கொடுத்துறது, திருப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, அந்த ஒரு பார்சல் மாதிரி வச்சு நம்ம அன்னதானம் பண்ணுற திருப்தியில் வந்துடுவோம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி சனி பகவானுடைய ஆலயத்துக்கு திருநள்ளாருக்கு போகிறீங்க அப்படின்னா, அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியில் எங்கேயாவது அடுத்த ஊருக்கு ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்கன்னா, அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே நீங்கள் சாப்பாடு எங்கேயே கூட தனித்தனியாக ஹோட்டலில் எல்லாம் சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் இப்படி ஒரு சாப்பாடு செட்டாக உங்களால் முடிஞ்ச 1ஓ 3ஓ 5ஓ 7ஓ 9ஓ 11ஓ ஒத்தைப்படையில் வாங்கி யாருக்காவது சாப்பிட கொடுங்க. அப்படி கொடுத்துருங்க. அது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா. உங்களுக்கு யாருக்காவது பணம் கொடுக்கணும்னு தோணா, ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட கொடுத்தாலும் பணத்து மேலே உள்ள ஈர்ப்பு இப்போ ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ கொடுக்கணும்னு தோணால் தப்பே கிடையாது. எதுக்கு பணம் கொடுக்கணும், இந்த தர்க்கத்துக்கெல்லாம் வரல. அவங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் படலாம். நான் ஒரு ஆலயத்துக்கு போகும்போது பார்ப்பேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்க அந்த கோயிலில் உள்ள பிரசாதத்தை சாப்பிட மாட்டாங்க. அந்த ஆலயம் பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். வந்து அங்கே பஜ்ஜி போண்டா கடையில் வாங்கி கொடுத்தா எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி குடிப்பாங்க. அது எந்த கோயிலையும் பிரசாதமாக கொடுக்குறதில்ல. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சதை கொடுத்தா தான் மன திருப்தி இல்லையா? அதனால் நீங்கள் சாப்பாடை முழுசாக வாங்கி கொடுங்க. அதை அன்னதானம் பண்ணதுக்கான ஒரு இது. அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டு அன்னதானம் பண்ணித்தான் ஆகணும், இல்லைன்னா பார்த்த அங்கே வழிபட்ட பயன் இல்லைங்கிற மன அமைப்புக்கு கண்டிப்பாக போகாதீங்க. எல்லாமே நம்ம பழக்கம்தான். சொல்லுவாங்களே, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், கொண்டுதர் கல்வி மனப்பழக்கம்னு. அதான் ஆக்சுவலாக. அதனால் நீங்களாக ஒரு உருவாக்கிக்கங்க. அதே மாதிரி அங்கே இன்னொரு தவறான கருத்து, சனி பகவானுடைய ஆலயத்தில் கொடுத்த பிரசாதத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம் பிரசாதத்தை. விபூதியை கொண்டு வரக்கூடாது, குங்குமத்தை கொண்டு வரக்கூடாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்புறம் அங்கே மட்டும் பணம் கட்டிட்டு அர்ச்சனை பண்ணி பிரசாதம் அமிச்சாங்கன்னு சொல்லி பூசிக்கிறீங்க. எதுக்கு இந்த முரண்பாடு? ஆனால் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சனி பகவானுடைய ஆலயத்தில் கூட போய் வழிபட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை கொண்டு வரலாம். நேராக நிற்கக்கூடாதும்பாங்க, அப்படின்னு கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்ன, நம்ம ஒரு விஐபியை பார்க்க போகிறோம், நேராக நெஞ்சை நிமித்தி நிற்க மாட்டோம், கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டோம், சைடில் நின்று சைடில் பார்ப்போம். அப்படி தான் நம்ம கடவுளை நினைக்கிறோம். அந்த மன அமைப்பில் நீங்கள் கும்பலாக நிற்கிறக்க கூட்டத்தில் நேராக நிற்காது, எப்படி நிற்காதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த தீர்த்தம், ஏன்னா நிறைய பேர் என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு நெட்டில் பார்த்தா கூட அங்கே நீராடலைன்னா பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரியே திருப்பி திருப்பி அதே பதிவை தான் போட்டுட்ருக்காங்க.
நான் திரும்ப சொல்கிறேன், மூல நூல்கள் அதெல்லாம் கிடையாது. அந்த கூட்டத்தில் போய் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு அங்கே குப்பையாக்கி இன்ஃபெக்ஷன் வரும். அந்த மாதிரி குளத்துல குளிச்சா வரதான் செய்யும். தனித்தனியாக அது இல்லை கடவுள் இருக்கார் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மூட நம்பிக்கைக்கெலாம் போகக்கூடாது. அவர் வந்து உங்களை இங்கே குளிச்சாதான் நான் வந்து உனக்கு புண்ணியம்லாம் சொல்ல. நீங்கள் அதனால் வந்து அதை விட்டுருங்க. அந்த கூட்டத்தில் போய் நீங்கள் நதியாக இருந்தால் நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் நீராடலாம், கடலாக இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் நீராடலாம் ஆக்சுவலாக. ஸோ அது பிரச்சனை கிடையாது, பாதுகாப்பாக நீரிடணும், அவ்வளோதான். அதனால் அந்த ஆலயத்தில் வழிபடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றுறாங்க. அந்த எள்ளை வந்து எரிக்கவே கூடாது. இந்த பலமுறை சொல்லியாச்சு, ஆனால் அதெல்லாம் யாரும் கேட்கல. எள்ளை வந்து எரிக்கவே கூடாது. நீங்கள் உளுந்து முடிச்சு கூட போட்டு கூட விளக்கேற்றிடலாம். பொதுவாக தானியங்களை வந்து ஹோமத்தில் மட்டும்தான் போடலாமே தவிர, அது கூட எள்ளு வந்து ஹோமத்தில் போட மாட்டாங்க. வெள்ளை எள்ளு வந்து ஹோமத்தில் உபயோகப்படுத்தலாம், அது வேற ஒரு பூஜைக்காக பண்ணுறது. ஆனால் எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றாதீங்க. நீங்கள் ஏற்றுற எண்ணெயே எள்ளெண்ணெய் தான், நல்லெண்ணெய் தான். அது பேரே நல்லெண்ணெய்னு பேர். நல்லெண்ணம் கொண்ட நல்லெண்ணெய்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த நல்லெண்ணெயை சாப்பிடும்போது நல்லெண்ணம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சனி பகவானோட எண்ணெய் அது ஆக்சுவலாக. அது தானியமே அப்படி தான். அதனால் வந்து அந்த எண்ணெயில் விளக்கேற்றுங்க. ஆனால் எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றாங்க. இந்த எள்ளு முடிச்சு விளக்கேற்றுறதுலாம் கடந்த ஒரு 25 30 ஆண்டுகளாக வந்தது தான். ராகு காலத்தில் போய் துர்கைக்கு விளக்கேற்றுறது எல்லாமே இந்த 30 35 ஆண்டுகளாக வந்தது தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தானாக ஏதோ ஒன்று ஒன்று வியாபாரத்துக்கு உருவாக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நவகிரக ஆலயங்களில் வந்து இவங்களாக சில முறைகளெல்லாம் உண்டு பண்ணி வச்சுட்டாங்க. 7 ஒரு சனி பகவானுடைய எண் 8னா 8 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், 8 வஸ்திரம், இப்படியெல்லாம் நிறைய கணக்கு வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ பண்ணலாம். 8ன்னு கணக்கெல்லாம் கிடையாது. 8ஆம் எண்கிறது வந்து நீங்கள் நடைமுறையில் சில விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு. அதுவும் அந்த 8ஆம் எண்ணே வந்து கர்மா அடிப்படையில் அமைகிறது தானே தவிர, அந்த எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு அதனால எல்லாத்தையும் இந்த எண்ணிக்கையில் பண்ணணுங்கிற தவறான கருத்துக்கு போகவே போகாதீங்க. இயல்பாக உங்களுக்கு கடவுள் வழிபாடுங்கிறது உள்ளத்தால் அந்த உருகி வழிபடுறது தான். ஸோ அந்த வழிபாடு வச்சுக்கோங்க. திருநள்ளாறு போங்க, முதல்ல அந்த ஸ்வர்ண கணபதியை வழிபடுங்க. ஏன்னா ஸ்வர்ண கணபதியை வழிபட்டு தான் நளன் வந்து தன்னுடைய பொருளாதார குற்றத்தை நீக்கி கொண்டதாக வரலாறு கூறுகிறது. உண்மையும் கூட அது. நீ நிச்சயமாக அந்த ஆலயத்துக்கு போயிட்டு மேக்ஸிமம் அந்த ஆலயத்தில் வந்து யானை இருக்கும், யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டாவது வந்து அந்த ஆலயத்தில் வந்து முருகன் இருக்கார், முருகனை வழிபடுங்க, அம்மனை வழிபடுங்க, கடைசியாக வந்து சனீஸ்வர பகவானை வழிபடுங்க, சிவனை மனமுருகி வழிபடுங்க. அடுத்தது உங்களால் முடிஞ்ச அதாவது நீங்கள் பழங்களை வாங்கிட்டு போகலாம், இல்லை மாலைகள் வாங்கிட்டு போகலாம், அந்த மாதிரி வழிபடுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அந்த நான் எதுக்காக அந்த குளத்தை இது பண்ணி சொன்னால், நிறையா நான் அனுபவபூர்வமாக பார்த்ததுனால தான் சின்ன நிறைய இஷ்யூஸ் இதில் வந்தது. அதுக்காக தான் நான் பலமுறை இது சொல்லிகிட்டே இருக்கேன் நான். ஸோ இதை மாதிரி வழிபடுங்க. சுலபமாக போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆலயம் வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி இருக்குது. இந்த பக்கம் வந்தால் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா திருக்கடையூர் இருக்குது. இப்படி நிறைய ஆலயங்கள் கொஞ்சம் அன்றைக்கி ஒரு நாள்லேயே ஒரு பொதுவாக ஒரு நாளில் போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 ஆலயம், அதுக்கு மேலே போகாதீங்க. ஒரே நாளில் 10 கோயிலுக்கு போகிறது, ஒரே டூர் அடிச்சுட்டு வந்துடுறேன்னு போகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதிகபட்சமாக 2லேருந்து 3 ஆலயம் மேலே ஒரு நாளைக்கு போகாதீங்க. அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று வைப்ரேஷன் மாறும்போது என்ன ஆகிடும்னா நமக்கு ஒரு திருப்தி இல்லாமல் போயிடும். அதனால் மனம் சார்ந்த விஷயந்தான் நிறைய வழிபாடுங்கிறது. அதனால் திருநள்ளாறு போனீங்கன்னா திருநள்ளாறு போங்க. பக்கத்தில் இருக்க ஆலயங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஆலயங்களுக்கு போங்க. அங்கேயே பக்கத்தில் காரைக்கால் அம்மையார் இருக்குது. அப்புறம் வந்து கைலாசநாதர் ஆலயம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அந்த 3 கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா போதும். காரைக்கால் அம்மையார், கைலாசநாதர், ப்ளஸ் வந்து நம்ம தர்ப்பராணேஸ்வரர், சனீஸ்வர பகவானுடைய இது, இந்த 3 ஆலயம் போயிட்டு வந்தாவே போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த ஆலய வழிபாடு நல்ல சிறப்பான பலனை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பண்ணுங்கள். பயந்து போகக்கூடிய ஆலயம் இல்லை, ரொம்ப ரொம்ப அன்பாக நேசித்து போகக்கூடிய ஆலயம். நல்ல வாழ்க்கை வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.